வணக்கம் நண்பர்களே, Adhiti agro farms YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னாங்க, ஒரு நண்பர் ஒருத்தர் கமெண்ட்டில் கேட்டிருந்தார். அதாவது பார்த்திங்கன்னா, அடர் தீவனம் வைக்கும்போது தண்ணி எவ்வளோ வைக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தாருங்க. பொதுவாகவே ஒரு மாடு பார்த்திங்கன்னா ஒரு பத்து லிட்டர் கறக்கக்கூடிய மாடுன்னு வச்சுக்கோங்களேன், நேரம் நாற்பது லிட்டர் தண்ணி குடிக்குங்க. நாற்பது நாற்பது ஒரு நாளைக்கு எண்பது லிட்டர் தண்ணி கண்டிப்பாக அதுக்கு தேவைப்படுங்க. ஏன்னா அப்போ தான் ஒரு நல்ல கறவை கிடைக்குங்க. அதுவும் இல்லாமல் ஜீரணம் நல்லாகுங்க, ஜீரண சக்தி வந்து நல்லா இருக்குங்க. ஆகையால் ஒரு மாட்டுக்கு பார்த்திங்கன்னா நாற்பது நாற்பது லிட்டர் தண்ணி தேவைப்படுங்க. அது மாட்டோட அளவை பொறுத்து கொஞ்சம் கம்மியாகுங்க. நான் என்னோடய பண்ணையில் நான் எப்படி கொடுக்குறேன்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நான் எப்போதுமே பார்த்திங்கன்னா இந்த பருத்தி கொட்டை, ஃபீடு, மக்காச்சோள மாவு இதை போட்டு மூணையுமே மட்டும் ஊற வச்சுருவேனுங்க. அதாவது கம்மியான தண்ணி, ஒரு பதினஞ்சு லிட்டர் தண்ணி தான் கொடுப்பணுங்க. பதினஞ்சு லிட்டர் தண்ணியில் இந்த மாதிரி ஊறிக்குங்க. கலக்கி காமிக்கிற பாருங்க, கெட்டியாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி ஃபுல்லாக கெட்டியாக நல்லா ஊறி வந்திருக்குங்க. நல்லா மணமாக இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே இதே மாதிரி தான் இருக்குங்க எல்லாமே. இதை நான் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அப்படியே மாட்டை கொண்டு வந்து கட்டிடுவேனுங்க. அப்போ இது எப்படி இதை ஃபுல்லாமே வந்து குடிக்க முடியாதுங்க. அதனால் அதாவது மென்று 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 நல்லா சாப்பிடுங்க. அப்போ மென்று மென்று சாப்பிடும்போது நல்லா உள்ளே வந்து ஒரு ஜீரணத்துக்கு நல்லா இருக்குங்க. வயிறு நல்லா நம்பி வருங்க. இந்த ஜீரண பிரச்சனை, இந்த வயிறு இருக்கிறதெல்லாம் இருக்காது. ஏன்னா நாங்கள் புண்ணாக்கு தவிடோட தண்ணி நிறையா கொடுத்தீங்கன்னா அது ஃபுல்லாகவே குடிக்குங்க. அந்த டேஸ்ட்டுக்கு நிறைய குடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரண பிரச்சனையெல்லாம் வருங்க. அப்புறம் ஃபாட்டுலேயும் பால்லையும் பார்த்தீங்கன்னா ஃபேட் அண்ட் ஆஃப் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வருங்க. இதை அது அதில் கட்டி அது நல்லா சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு மூணு குடம் வெறும் தண்ணி ஊற்றி வச்சுருவேனுங்க. இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒரு ரெண்டு மூணு குடம் வெறும் தண்ணி ஊற்றி வச்சுருவேன். அது சாப்பிட்டதுக்கப்புறம் பிடிச்சி வெறும் தண்ணியில் குடிப்பேனுங்க. அது எவ்வளோ தேவையோ அவ்வளோ குடிச்சிக்குங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா மூணு குடம் கூட கிட்டத்தட்ட முப்பது நாற்பது லிட்டர் தண்ணியும் கூட ஒரே நேரத்தில் குடிக்குங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அளவு ஒரு குடம் தண்ணியும் கூட குடிக்குங்க. அதாவது அதனோட தேவை என்னவோ அந்த அளவுக்கு அது தண்ணி குடிச்சிக்குங்க. நீங்கள் அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மாடு இளைக்காதுங்க. மாடுக்கு பார்த்தீங்கன்னா பாலோட ஃபேட் அண்ட் ஆஃப் தன்மை வந்து கொஞ்சம் நல்லா இருக்குங்க. பாலுமே கொஞ்சம் சேர்ந்து வருங்க. நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்கள் மாட்டுக்கு உடனடியாக சேராது. ஒரு வாரத்துக்கு நீங்கள் அப்படி வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அந்த வித்தியாசம் தெரியுங்க. வித்தியாசம் தெரிஞ்சால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
நன்றி நண்பர்களே. இது போல் தானுங்க மாட்டுக்கு அடர் தீவனத்தில் தண்ணி எப்படி வைக்கணும்னா இந்த மாதிரி தான் வைக்கணுங்க. நல்லா கெட்டியாக வச்சிடணுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்னென்ன அடர் தீவனம் போடுறீங்களோ அது எல்லாமே ஊற ஊறுற அளவுக்கு மட்டும் தண்ணி கொடுத்து நல்லா கெட்டியாக வச்சிடணுங்க. அதை நல்லா சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் வெறும் தண்ணியில் ஃபுல்லாக கட்டிடலாம். எவ்வளோ வேணுமோ அது வேணுங்கிற அளவு குடிச்சிக்கோங்க. அதனோட தேவை என்னவோ அந்த அளவு குடிச்சிக்கோங்க. இப்போ மாடு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. ஜீரண பிரச்சனையே வராதுங்க. ஜீரண பிரச்சனை வராமல் நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்குங்க. நன்றி நண்பர்களே. இது எல்லாமே என்னோடய பண்ணையில் நான் என்ன பண்ணுறேனோ அதை மட்டும்தான் உங்களுக்கு தான் கொடுத்துட்ருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் பயன்படுத்திக்கலாமுங்க. நன்றி நண்பர்களே. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. உடனே போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. உங்களுக்கு பல நல்ல தகவல்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாமுங்க. நன்றி நண்பர்களே. வாழ்க வளமுடன்.